சோஷியல் மீடியால பயங்கரமான டாக்கான விஷயம் என்னன்னா, Sathya Jeffrey உங்களோட எவிக்ஷன் டைம்ல சிரிச்ச அந்த ஒரு விஷயம் தான். இப்போ அந்த விஷயத்தை எப்படி புரிஞ்சிருக்கிறீங்க நீங்க?
ம். ஆக்சுவலா எனக்கு அது எப்படி இருந்துச்சுன்னா, இப்ப நான் ஸ்டேஜ்லயே கூட சொல்லியிருப்பேன். பின்னாடி ஆனா அத நான் அவங்க 2 பேர மட்டும் மீன் பண்ணி சொல்லல. மொத்த பேரையும் தான் சொன்னேன். ஆக்சுவலா நான் அந்த இன்சிடென்ட்ட சொல்லல. எனக்கு எப்படி தோணுச்சுன்னா, அந்த வீட்ல இருக்கிறவங்க நான் போம்போது ஒரு சிலர்லாம் அழுதாங்க. ஃபேக்கா அழுதாங்க. அதுக்கு தான் சிரிச்சேன் அப்படின்னு சொல்லி ஒரு வாட்டி சிரிச்சிருப்பாங்க. இன்னொரு இடத்துல வந்து இப்ப என்ன jacqueline போனன்றதுக்காக ஆடுறேன்னு பாக்குறாங்களா? அப்ப நான் இன்னும் நல்லா ஆடுவேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அவங்க என்ன ரீசனுக்காக வேணா அது வந்து அவங்க பண்ணியிருக்கலாம். அது நான் போய் கொஸ்டின் பண்றதுக்கு நான் யாருமே கிடையாது.
ஓகே.
நான் எலிமினேட் ஆகும்போது நீ அழுகணும்னு சொல்றதுக்கு நம்ம யாரு? அது எனக்கு நான் அப்படி எடுத்துக்கல.
புஷ் பண்ண முடியாது யாரையும்.
ஆனா யாரையும் அவங்க சிரிச்சாலும் சரி, இல்ல அவங்க அழுதுருந்தாலும் சரி, இல்ல என்னவா இருந்தாலும் அது அவங்களோட அவங்களுக்கு என்ன வரணுமோ அதுதான் அவங்க பண்றாங்க. ஸோ அதனாலதான் எனக்கு ஒரு கட்டத்துக்கு மேல நான் எல்லார்கிட்டயுமே அதை கேட்டேன். தயவு செஞ்சு நம்ம யாரையுமே நம்ம வந்து தப்பா சொல்ல வேண்டாம். அது அவங்களோட எமோஷன். jacqueline வெளியில போறது மேபி உங்களுக்கு கஷ்டமா இருந்திருக்கலாம். அதுக்காக பக்கத்துல இருக்கிறவங்களுக்கும் கஷ்டமா இருக்கணும்னு அவசியம் இல்லை.
ஓகே.
ஸோ அது ஒரு சிலர் ஒரு ஒரு விஷயம் பண்ணும்போது எல்லாமே தெரிஞ்சு பண்ணுவாங்கன்னு கிடையாது.
ஓகே.
அதை விட்டுறலாம், மறந்துடலாம் அப்படின்ட்டு.